Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வித்தியாசமான சுவையில் ஒரு masala idli செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட அருமையாக இருக்கும். இதுக்கு சாம்பார், காரமான சட்னி எதுவும் தேவையில்லை. ஒரு தேங்காய் சட்னி வச்சு பரிமாறினா அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு 10 இட்லிக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்துக்கிடுங்க. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து வச்சுடுங்க. உப்பு போடலைன்னா கலந்து கட்டியாக இருக்கட்டு. அடுப்பில் ஒரு கடாயை வச்சு காஞ்சதும் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா வெடித்து உளுந்தம்பருப்பு செவந்து வரணும். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுருங்க. இது கூட 2 பச்சை மிளகாயை நான் போட்டிருந்தேன். அது வீடியோவில் பதிவாகலை. பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வாயில் கடிப்படாது. நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுறணும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடியாக தட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொடியாக தட்டி வச்சிடுங்க. அப்படின்னா தான் வாயில் கடிபடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய தக்காளியை எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விடணும். உங்களுக்கு காரத்துக்கு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிடுங்க. எனக்கு காரம் அதிகம் தேவையில்லை, அதனால் நான் போடலை. இப்போ ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. நான் பெருசாட்டே போட்டேன். நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம மசிச்சு விட்டு இறக்கி நம்ம அந்த மாவில் விட்டுருவோம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச மாவில் போட்டு கலந்து விட்டுக்கிடணும். இனிமேல் இது கூட நான் ஒரு கேரட்டை பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கேரட்டு கூட நீங்கள் பீன்ஸ் எடுத்துக்கலாம், வேக வச்ச பட்டாணி எடுத்துக்கலாம், எல்லாமே எந்த காய்கறினாலும் போட்டு எடுத்துக்கலாம். நான் கேரட் மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயத்தெல்லாம் பச்சையாட்டு அப்படியே போடலாம். நான் வதக்கி தான் போட்டிருக்கேன். எனக்கு அப்படின்னா தான் இப்போ நல்லா இருந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்படி போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து இட்லி மாவு நம்ம விடுவோம்ல, அதே போல் கலந்து வச்சுக்கிடுங்க. இப்படி இருக்கணும். பாருங்கள், இப்படி ஊற்று பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சிடணும். அதே நேரத்தில் இட்லி பானையில் தண்ணி விட்டு அதையும் கொதிக்க வச்சிடணும். நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி தட்டை எடுத்து வைக்கணும். இப்போ எல்லா தட்டுலேயும் நிரப்பிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் எல்லாம் அதிகப்படுத்திடுங்க. இது காரம் மீடியமாக தான் இருக்கும், குறவாக தான் நான் போட்டிருக்கேன். காரம் எல்லாம் 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு தட்டு அடுப்பில் வச்சாச்சு. அடுத்த தட்டையும் அடுப்பில் வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ அதுக்கிடையில் ஒரு சட்னி அரைச்சி எடுத்துருவோம். ஒரு 1/4 கப்பு தேங்காய், 2 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை நான் பொடியாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக அரைச்சோன்னே தேவையில்லை. நல்லா அரைச்சிட்டு வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ இது இருக்கட்டு. நம்ம இட்லியை பார்த்து இறக்கி வச்சுக்கிட்டு நம்ம தாளிச்சிடலாம் இந்த சட்னிக்கு. இப்போ இட்லியை பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா வெடித்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாட்டும் இருக்குது இட்லி. இங்கே உங்களுக்கு வேக இல்லை அப்படின்னு தெரியும்னா நீங்கள் ஒரு கத்தி முனையை விட்டு பாருங்கள், நல்லா வந்திருக்கும். இல்லைன்னா ஒரு குச்சி இருக்குன்னா பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இப்போ ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. இப்போ நம்ம தாளிச்சிடுவோம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரணும் செவந்து. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இறக்கி சட்னியில் விட்டு கலந்து விடணும். பாருங்கள், இப்போ நம்ம சட்னியில் அரைச்ச சட்னியில் விட்டு கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சட்னியே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியை எடுத்துருவோம். கொஞ்சம் ஆறட்டு, அப்படின்னா தான் நல்லா வரும். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் ஆறிட்டு அழகாக வந்துட்டு பாருங்கள், எல்லா இட்லியும் எடுத்துருங்க. நல்லா வாசனையாக இருக்குது இந்த இட்லி. இந்த பச்சை மிளகாய், இந்த வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்துக்குள்ள வாசனையும் இருக்குது. நல்லா நல்லா பஞ்சு போலவும் இருக்குது. இப்போ நம்ம எல்லா இதையும் எடுத்துருவோம். நல்லா எடுத்தாச்சு. இப்போ சட்னியும் வச்சு பரிமாறிடலாம். நல்லா டேஸ்டியான இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இது கூட மசாலாக்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுன்னா அதிகமாக சேர்த்துக்கிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நல்லா மீடியம் மசாலாவோட நல்லா டேஸ்ட்டாக இருந்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் காரம் குறைவாக இருக்குது எனக்கு பார்க்க. குழந்தைகளுக்குன்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி போட்டு, பெரியவங்களுக்குன்னா கூட போட்டு நம்ம செய்யலாம். மசாலாக்கள், தக்காளி எல்லாமே கூட போட்டு செய்யலாம். நல்லா பஞ்சு போல் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.